இன்றைக்கு நாம் 1 சாமுவேல் 17, 18, 19 அதிகாரத்தில் வாசித்தோம். இதில் இன்றைக்கு சவுல் ராஜாவுடைய வாழ்க்கை பற்றி மட்டும் தியானிப்போம். 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை ஆண்டு முதல்ல சவுலை சந்திக்கிறார். கழுதை தேடி போன அவனை சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமா ஆண்டு சந்தித்து அவன் பரிசுத்தாவி பெறான். அவன் இறுதியை மாற்றப்படுது, அவன் வேறு மனுஷனா மாறுறான் அப்படிலாம் வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் ஆவினால ஆட்கொள்ளப்பட்டான், அதுவும் தீர்க்கதரிசன வரத்தோடு கூட ஆவினால தொடப்பட்டான். நம்ம ரட்சிப்புன்னு சொல்றோம். ஆனா ரட்சிக்கப்பட்டவன் தொடர்ந்து ஆவினாலே நடத்தப்படும் போது ஆவிக்குரிய கிறிஸ்தவன் ஆகிறான். ஆனா ஆவியான உள்ள வந்ததையும் அறிஞ்சிருந்தும் அந்நிய பாஷை பேசியோ அபிஷேகம் பெற்றோ தீர்க்கதரிசனம் சொல்லியோ வேற என்ன அற்புதங்கள் செய்தோ ஏதோ இந்த வரத்தை பெற்று கூட ஆவியான கீழ்ப்படியாம அவர் கேட்காம அவர் சித்த அறியாம மாம்சல போனா ஒரு பிரயோஜனம் இல்லை. இங்க நடந்தது அதான். உதாரணமா 1 கொரிந்தியர் நிருபத்துல பாக்குறோம், 3ஆம் அதிகாரத்துல அவங்க சபையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு வரம் வந்திருக்குது. வரம் இல்லாத யாருமே இல்லை, எல்லாரும் வரம் பெற்றவங்க தான். ஆனா என்னாச்சு, மாம்சல இருக்கிறாங்க, குழந்தைகளாவே இருக்கிறாங்க, வெறும் பால் குடிகளாக தான் இருக்கிறாங்க. வசனத்துல இன்னும் அதிகமா தேரல. ஏன்? வசனத்தை கொண்டு ஆவியானவரால தேவசித்தார்ந்து நடக்கவே அவங்க பழகல. வசனத்தை வாசித்திருப்பாங்க, நிறைய கேட்டிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் வாசிக்கிறது கேட்கவோடு சரி, தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவர் என்ன நடத்துறாரு, இப்போ அப்ப எப்படி நடத்துறாரு, அவர் சித்தம் என்ன, அதனை அறிஞ்சு அதே செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரியம் அனுபவத்துல கொண்டு வரல. அப்போ ஆவியானவர் அவங்கள ஆட்கொள்ள, ஆவியானவர் அவங்கள நடத்தல, அவங்க மாம்சிலே போயிட்டு இருக்கிறாங்கன்னு பாக்குறோம். அப்படியே தான் இந்த சவுல் ராஜாவுடைய அனுபவம் ஆச்சு. அல்லது கலாத்தியர்ல பாக்குறோம், 3ஆம் அதிகாரத்துல அதிகம் புத்திலா கலாத்தியர் சொல்லி பவுல் சொல்றாரு, அவங்க நல்ல சிலுவை தரிசனத்தை பெற்றவங்க, தெளிவா வசனத்தை கொண்டு ஆண்டவரை அறிஞ்சு அறிஞ்சு நடந்து பழகுனவங்க, ஆண்டவர் சேர்ந்து நடந்தவங்க தான். ஆனா இடையில ஒரு கூட்டத்தார் வந்தாங்க, வந்து நீங்க விருத்தசானம் பண்ணிக்கணும், நீங்க நியாயப்பிரமாணம் கடைப்பிடிக்கணும் அப்படி சொல்ல போய் அவங்க கவனம் பூரா நியாயப்பிரமாணம் திரும்பிடுச்சு. ஆண்டவரை சிலுவை நோக்கி பார்த்து ஆண்டவோடு சேர்ந்து நடக்கிறதை விட்டுட்டு நியாயப்பிரமாணத்தை பார்த்து பார்த்து அதுபடி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கவனம் வேற பக்கம் போயிடுச்சு. அதனால மாம்சில போயிட்டாங்க. அவங்களே திட்டுறாரா, அங்க நீங்க ஆவியில ஆரம்பிச்சு மாம்சம் முடிக்க போறீங்களான்னு கேட்கிறார் பவுல் அப்போஸ்தலன். அப்படிதான் இங்க சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையே மாறி போச்சு. அவன் சுத்தமா அவன் நடத்தப்படுற அனுபவத்திலே வரல. அவன் ஆட்கொண்டார், வழி நடத்தினார். 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வாசித்து நான் 1 சாமுவேல் 9:21 அப்போ சவுல், நான் பெஞ்சமின் கோத்திரத்தான், இஸ்ரவேல் கோத்திரங்களே சிறியதான பெஞ்சமின் கோத்திரத்தான் அல்லவா, பெஞ்சமின் கோத்திரத்து குடும்பங்கள் எல்லாம் என் குடும்பம் அற்பம் அல்லவா, இப்படிப்பட்ட வார்த்தை என்னிடத்தில் சொல்வானேன். அப்போ ஆவியான கூட வந்தாலே கண்டிப்பா அவனுக்கு தன்னை தாழ்த்துக்குள்ள குணம் வந்தது. ஏன்னா ஆண்டவரை பார்க்க ஆரம்பிச்சப்போ நம்ம யாரு நம்மளை அருவருக்க ஆரம்பிச்சிடறோம். அதனால அவன் சொல்றான், தன்னை தாழ்த்திக்கிறான். அது மாத்திரமல்ல, அடுத்த 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிங்கன்னா, இனி அவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு தேட சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, அவன் தளவாட நாடுகள் ஒளிஞ்சிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு ராஜாவை ஆக்கிறதுக்காக எல்லாம் அவனை தேடிட்டு இருக்கான், போய் ஒளிஞ்சிட்டான். ஏன்? தன் தகுதியில அறிகிறான். இதெல்லாம் ரைட் தான். அப்ப ஆவியனுக்கு அவனுக்குள்ள வந்திருக்குது. நானுங்கிற கர்வத்திலிருந்து அவனுக்கு விடுதலை ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனா என்ன, தொடர்ந்து ஆவியில் நடத்தப்படுற அனுபவம் வரணும். 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வாசிக்கிறோம். சவுல் இந்த செய்தியில் கேட்ட உடனே தேவனுடைய ஆவி அவன் மேல் இறங்கியதனால் அவன் மிகவும் கோபம் கொண்டு யுத்தத்தை பத்தி கேள்விப்படுறான். உடனே ஆவியான அவன் மேல இறங்குறாரு, அவன் போறான், யுத்தத்தை ஜனங்களை கூட்டு போறான், அவங்களை ஜெயிக்கிறான் அப்படின்னு பாக்குறோம். அப்புறம் என்ன சொல்ற 13 வசனத்துல, இன்று கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை அருளினார்னே அவனே சொல்றான். அப்ப கர்த்தர் தான் கூட இருந்து இவன் ஜெபம் பண்ணல, ஆனா கர்த்தர் அவன் மேல இறங்கினாரு, ஆவியான அவன் நடத்தினாரு, ஜெயம் கொடுத்தாரு அப்படின்றத அவனே ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் யோசுவான் புஸ்தகத்துல பார்த்தோம்னா என்ன வாசிக்கிறோம்? யோசுவா கூட ஒரு நாள் சாயங்காலம் வயல்ல பார்க்கும்போது ஒருத்தர் உருவினப்பட்டத்தோ நிக்கிறாரு. அப்ப யோசுவா போய் அவர்கிட்ட கேட்கிறான், 5ஆம் அதிகாரம் 13-14, நீங்க என்ன சேர்ந்தவரா, எங்களுக்கு விரோதிகளை சேர்ந்தவரான்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மனுஷன் சொல்றாரு, நான் ஒன்னும் சேர்ந்தவனும் இல்லை, விரோதி சேர்ந்தவனும் இல்லை, நான் இஸ்ரவேல் சேனையில் தேவனாய கர்த்தருடைய பட்டாளத்துக்கு சேனாபதியா அதிபதியா வந்திருக்கிறேன் அப்படின்றார். அப்பதான் உடனே அவன் முகப்புறம் வந்து அவரை பணிந்து கொண்டு, இப்ப என்ன சொல்ற சொல்லுங்க நான் கேட்கிறேன்றான். அப்ப என்ன அர்த்தம்? நீ உன்னை பெரிய தலைவர்னா நினைச்சுக்காத, இஸ்ரேல் ஜனங்களுக்கெல்லாம் தலைவர் ஆண்டவர் தான், அவர் தான் சேனா அதிபதி. அப்போ நீயும் சேர்ந்து அவர் கீழே இருந்து உன்னு கீழே எப்படி போர் சேவலாம் நீ சொல்ற மாதிரி இருக்கிற, அதே மாதிரி நீயும் ஆண்டவர் கீழே வெறும் போர் சேவன் மாதிரி இருந்து அவர் சொல்றதுக்கே நடக்கணும் அப்படி சொல்றாரு. அந்த மனப்பான்மை தான் இங்க சவுலுக்கு வரவே இல்லை அப்படின்னு பாக்குறோம். 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இன்னொரு யுத்தம் வருது. அப்ப பெலிஸ்தர் ஏராளமா கூடியிருக்கிறாங்க. 30,000 ரதங்களோடும் 6,000 குதிரை வீரோடும் கடற்கரை ஜனங்களோடும் கூடி வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்கள பார்க்க பார்க்க சவுல் ராஜாவுக்கு பயம் வந்துடுது. அப்போ அவன் என்ன செய்யணும்? கர்த்தருடைய ராஜா, அவன் கர்த்தரை கூப்பிட்டுருக்கணும், கர்த்தரை கொடுக்குற விசுவாசம் வச்சிருக்கணும், தைரியமா இருந்துக்கணும். இல்ல, தன் கூட இருக்கிற ஜனங்க அவங்களுக்கு விசுவாசம் இல்லை, அவங்க எதில் இருக்கிற பட்டாளம் கூடி வரதை பார்க்க பார்க்க பயந்து பயந்து அவங்க ஓடி ஓடி மறைஞ்சு வீட்டுக்கு ஓடி போறாங்க. அப்ப இவன் கூட ஒரு 600 பேர் மட்டும் தான் இருக்கிறாங்க. அதனால இவன் பயந்து என்ன பண்றான், சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து பலி செலுத்தி யுத்தத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இவனே பலி செலுத்தி யுத்தத்தை ஆரம்பிச்சாலும் பலி செலுத்திடுறான். பலி செலுத்தி முடியும் போது சாமுவேல் தீர்க்கதரிசி வர்றாரு. அப்போ என்ன பார்க்கணும், இவன்கிட்ட விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லாதனால அவசரப்பட்டு பலி செலுத்துறான், சட்டத்தை மீறுறான். கர்த்தர் சட்டத்தை மீறி என்ன செய்ய முடியும்? 600 பேர் ஜெயிக்க முடியுமா? எதிர்க்கிற எத்தனை லட்சக்கணக்கான பேரு. அப்போ தன்னால் முடியாத தெரிஞ்சும் கூட தன் அவசரத்துல தன் முயற்சியில ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சிடறான். இதுதான் விசுவாசம் இல்லாதவங்க செய்யற காரியம். கஷ்டம் வந்துருச்சு, ஆபத்து வந்துச்சுன்னா ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பண்ணவங்களே தவிர அதுக்கு என்ன வழி? ஆவிக்குறா இருந்தா உடனே ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நீங்க அது யோனத்தான் சொன்ன மாதிரி, யோனத்தான் சொல்றான், கொஞ்சம் பேரை கொண்டாலும் அதிக பேரை கொண்டாலும் ரட்சிக்க கர்த்தர் தடையில்லை, வா நான் போலாம் அப்படிங்கிறான். அந்த மாதிரி கர்த்தர் மேல விசுவாசம் இருந்தா எதிரில் இருக்கிற எத்தனை கோடி பேர் நமக்கு என்ன, நமக்கு கொடுக்குற 2 பேரும் 3 பேரும் நமக்கு என்ன, கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார், அவர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சரி. அப்ப என்ன சொல்றான் அவரு? அவர் நம்ம போக சொல்றாரா? அவர் திருத்த அறிஞ்சிக்குவோம், நம்ம கொண்டு ஜெயிக்கிறது நிச்சயம், கர்த்தர் நமக்கு கொடுக்குற தோல்வி நமக்கு கிடையாது. ஆனா எப்படி எந்த விதத்துல ஜெயம் கொடுக்க போறாரு? ஒருவேளை நாம 2 பேர் போய் அவங்கள அடிச்சு விரட்டலாம், அது மூலம் ஜெயம் கிடைக்குமா போகலாம், பார்க்கலாம். அப்படி ஆண்டு சித்தமாக இருந்தால் நான் போகும்போது எதிரிலேருந்து எதிரி பட்டாளத்துலேருந்து வா வா ஒரு பூச்சி படிப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆண்டவரே போக சொல்கிறார் அர்த்தம் போயிடலாம். இல்லை எதிரி பட்டாளம் நீ அங்கேயே நில்லுங்க நாங்கள் வரோன்னு சொன்னாங்கன்னா இது ஆண்டு சித்தம் இல்லைன்னு விட்டுருவோம், வேற ஏதோ வழியாக ஆண்டு கொடுப்பார் நமக்கு அப்படி சொல்லி போறான். அதே மாதிரி வாங்கன்றாங்க, போறாங்க, அது விரட்டி அடிக்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு பெரிய ஒரு ஜெயம் கிடைக்குதுன்னு பாக்குறோம். அப்போ இது யோனத்தானுடைய விசுவாசன் காரியம். அதே மாதிரி 17ஆம் அதிகாரம் 45, 47 வாசனா 17ஆம் அதிகாரத்துல கோலியாத்தை தாவீது கொல்றான். அங்க பார்க்கும்போதும் அதே விசுவாசம் கோலியாத்துக்குள்ள இருக்குன்னு பாக்குறோம். சாரி, தாவீதுக்குள்ள இருக்குன்னு பாக்குறோம். 17ஆம் அதிகாரம் 46. இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். சரி, அதுக்கு முன்னாலே 45 வாசிப்போம். அதுக்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேல் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தில் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். ஆனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தில் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினால் ஈட்டினால் ரட்சிக்கிறார் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டங்கள் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றான். ஆகவே இதுதான் உண்மையான விசுவாசம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு. சாத்தான் உருவமா இருக்கிறான். நம்ம எந்த விதத்துல வேணா டெய்லி ஏதோ ஒரு பக்கத்துல வந்துட்டு தான் இருப்பான். ஆனாலும் அது எந்த விதத்துல வந்தாலும் சரி, நமக்கு என்ன தெரியும், நம்ம கூட ஆண்டு இருக்கிறாரு, அவர் தான் வாழ்க்கை நடத்துறாரு. அப்போ அவர் சொன்னா அவருக்கு நமக்கு வழிகாட்டுவார். அவர் அந்த அந்த பிரச்சனைக்கு ஏற்ற தீர்வு வச்சுக்கிறார். அப்போ நாம் என்ன செய்யணும் மட்டும் கேட்டு கேட்டு அவர் சொல்ற மாதிரி நடந்தா போதும், நமக்கு ஜெயம் நிச்சயம். அவர் நாம் நம்மில் அன்பு கூறுல முற்றும் ஜெயங்களா இருக்கும், எப்பவுமே ஜெயம்தான். ஆகவே அந்த விசுவாசம் தாவீதுக்கு இருந்துன்னு பார்க்கிறோம். 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 23. அங்க இப்படி கர்த்தர் அன்றைய தினம் கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சித்தார். அந்த யுத்தம் பெத்தாவின் மட்டும் நடந்தது. அப்ப தெளிவா எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, கர்த்தர் தான் நமக்கு யோனத்தான் மூலமோ தாய்தார் மூலமோ இஸ்ரவேலை ரட்சித்தார்னு சொல்லி அறிஞ்சிக்கிட்டாங்க. 24வது வசனம் பாருங்க. மாம்சத்துல சவுல் ராஜா பொருத்தனை பண்றதை பார்க்கிறோம். இஸ்ரவேலர் அன்றைய தினம் மிகுந்த வருத்தம் அடைந்தார்கள். நான் என் சத்துருக்கள் கையிலே பழிவாங்க வேண்டும், சாயங்காலம் மட்டும் பொறுக்காமல் எவன் போஜனம் செய்கிறானோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று சவுல் ஜனங்களுக்கு ஆணையிட்டு சொல்லியிருந்தபடியால் ஜனங்கள் ஒருவரும் எவ்வளவு வேணும் போஜனம் பண்ணாதிருந்தார்கள். எவ்வளவு முற்றாக நம்ம காரியம். யுத்தம் பண்றது நல்ல ஸ்ட்ரென்த் வேணும். இப்போ யுத்தம் பண்ணி ஜெயிச்சு இஸ்ரேல் ஜனங்க அந்நியரை துரத்திட்டு போகும்போது அங்கங்க கொள்ளடிக்க போகும்போது அங்கங்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டா பலம் விடலாம். பலத்தோடு இன்னும் இன்னும் யுத்தம் பண்ணிட்டே இருக்கலாம், இன்னும் இன்னும் வெட்டிட்டே இருக்கலாம், ஜெயிச்சுட்டே இருக்கலாம், கொள்ளடிச்சிட்டே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இவன் பெரிய பக்திமா நினைச்சிக்கிட்டு எனக்கு ஆண்டு இன்னைக்கு ஜெயம் கொடுக்கணும், அதுக்காக என்ன பண்ண நான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு உபவாசத்தோடு யுத்தம் பண்ணுவோம், யாரும் ஒன்றும் சாப்பிடக்கூடாது அப்படி சொல்லிடுறான். அப்படி சாப்பிடாம போது என்னாச்சு? 29ல அப்பொழுது யோனத்தான், என் தகப்பன் தேசத்தின் ஜனங்களை கலகப்படுத்தினார், நான் இந்த தேனில கொஞ்சம் ருசி பார்த்தனாலே என் கண்கள் தெளிந்தது பாருங்கள். இன்றைய தினம் ஜனங்கள் தங்களுக்கு அகப்பட்டு தங்களுக்கு சத்துருக்களின் கொள்ளையிலே ஏதாவது புசித்திருந்தால் எத்தனை நலமாயிருக்கும், பெலிஸ்தருக்குள் உண்டான சங்காரம் மிகவும் அதிகமாயிருக்குமே என்றான். இது பாருங்க, நம்ம அநேக சமயத்துல அறியாம நம்ம பெரிய பக்திமா நினைச்சிட்டு நம்ம ஆண்டு கிட்ட காத்து சாதிக்கணுன்றதுக்காக நாமளா பொருத்தனை பண்ணிக்கிறது. இன்னும் பொருத்தனை பண்ணிட்டு கர்த்தர் எனக்கு கண்டிப்பாக கொடுப்பார், நான் 40 நாள் உபவாசம் இருப்பேன், 40 நாள் அது எனக்கு கிடைச்சிடும். இப்படியெல்லாம் நம்ம அறியாமையினால மாம்சத்துல எடுக்கிற தீர்மானங்கள்லாம் நமக்கு இன்னும் நஷ்டத்தான் கொடுக்கும். ஒரு ஊழியக்காரர் சொன்னார், 40 நாள் உபவாசமாக இருந்தால் கடைசியில் பார்த்தா டெஸ்ட் பண்ணி பார்த்தா எனக்கு சுகர் வந்துடுச்சு அப்படின்ட்டு. கடைசியில் அவர் சுகர்லேயே சமீபத்தில் இறந்து போயிட்டார். ஆகவே இதெல்லாம் நம்முடைய அறியாமை மாம்சத்துல செய்யற காரியங்களை குறிக்குது. அப்போ எங்க சவுல் திரும்ப யுத்தத்துக்கு போகலாமா அப்படின்னு ராத்திரியில் யுத்தம் பண்ணலாமான்னு கேட்கும்போது கூட ஆசாரியனை கூப்பிடுறான், வா பெட்டியை கொண்டு வான்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்குள்ள அங்கே ஏதோ ஒரு சத்தம் வருது. உடனே பெட்டி எடுத்து வச்சுன்னு சொல்றான். திரும்பி இன்னொரு முறை யுத்தத்துக்கு போகலாம்னு சொல்லி ஆசாரியன் சொல்றான், இங்கே ஆண்டு சமூகத்தில் சேருவோம், ஜெபம் பண்ணி கேட்போம் அப்படின்றான். ஜெபம் பண்ண ஆண்டு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்? எத்தனை தப்பு செஞ்சிட்டான் இடையில ஆண்டு கேட்காம தப்பு பண்ணி ஜனங்களையும் கஷ்டப்பட வச்சு இவனும் கஷ்டப்பட அதெல்லாம் இதனால ஆண்டு பதில் கொடுக்கல. அப்போ யார் தப்புன்னு கேட்கும்போது யோனத்தான் தான் தப்புன்னு ஒரு சீட்டு போட்டு வருது. அப்போ யோனத்தான் கேட்குறான் என்ன ஆச்சுன்னு சொல்லி, நான் இந்த மாதிரி நீங்க சொன்ன தெரியாம நான் கோலை தேன் கூட்டில் குத்தி தேனுக்கு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ நான் பாவம் செய்ய நான் சாகதான் வேணும்னு சொல்றான். உடனே சவுல் ராஜா சொல்றார், ஆமா நீ என் மகனா தானே, நீ சாகதான் வேணும் அப்படின்னு சொல்லிடுறான். ஆனா என்ன சொல்லியிருக்கான் அவன், ஐயோ நான் தான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், முட்டாள்தனமா அப்படி ஒரு பொருத்தனை பண்ணிட்டேன், அதனால நீ சாவத்துக்கு ஆயிட்டியே, இப்போ ஆக்சுவலா நீ இல்லை சாக வேண்டியது நான் தான் சாகணும் அப்படி சொல்லாம இவன் நீ சாகதான் வேணும் அப்படி சொல்லிடுறான். ஆனா ஜனங்களோ அவனை சாவத்து விடல, இல்லை அவனால தான் இன்னைக்கு எவ்வளவு பெரிய ரட்சிப்பு உண்டா இருக்குது, அப்படிங்கும்போது அவனை சாவடிக்கலாமான்னு சொல்லி ஜனங்களை அவன் சப்போர்ட் பண்ணி அவன் சாவாம தடுத்துறாங்க. அதுக்கப்புறம் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது 8ஆம் வசனம் பார்க்கிறோம். அமலேக்கு போய் கொல்ல சொல்றாரு ஆண்டவர். அமலேக்கையும் அவனுக்கு ஜனங்கள் எல்லாரையும் அவனுடைய மிருக ஜீவன் எல்லாத்தையுமே கொல்ல சொல்றாரு. இவனும் அமலேக்கு ராஜா ஆகாக உயிரோடு வச்சுக்கிறான். ஆடு மாடு மாத்திரமா ரெண்டு தலைமுறை எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சாமுவேல் தீர்க்கதரிசி ராத்திரிலே சொல்லி ரொம்ப வேதனைப்படுறார், இவனை ராஜா தேர்ந்தெடுக்க வசனப்படுறாருன்னு சொல்லிட்டு. அப்போ அடுத்த நாள் இவன் யுத்த காலத்து வரான் சாமுவேல் தீர்க்கதரிசி, இவன் எதிர்கொண்டு போய் அழைச்சு, நான் நீங்க சொன்ன மாதிரி கர்த்தர் சொன்ன மாதிரி செய்தேன் அப்படின்னு சொல்றான் பொறுத்து மொத்தமா. அப்போ ஆண்டு சாமுவேல் தீர்க்க சொல்றாரு, அப்படின்னா நான் கேட்கிற அந்த ஆடு மாடு சத்தமான என்னன்ட்டு. அப்போ அவன் ஒழிச்சு வச்சுக்கிறதெல்லாம் சுட்டி காட்டுறாரு. இவன் என்ன பண்றான், உடனே டக்குன்னு பேச்சை மாத்திக்கிறான். அதாவது அது வந்து கர்த்தர் பலியிடத்துக்காக நாங்க கொஞ்சம் மீதி எடுத்து வச்சுக்கிறோம் விரோத கொள்ளையிலேருந்து அப்படின்னு சொல்றான். அப்போ இவன் சொல்றான், இல்ல ராத்திரி எனக்கு ஆண்டு சொல்லிட்டாரு, நீ பொருள் ஆசையினால அந்த ஆடு மாடுல கொள்ளை கொண்டு போடாம உனக்கு எடுத்து வச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவன் சொல்றான், இல்ல சாமுவேல் சவுல் சாமுவேலை நோக்கி 20ஆம் வசனம் 15:20 நான் கர்த்தரை சொல்ல கேட்டு கர்த்தரை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜா ஆகாக கொண்டு வந்து அமலேக்கரை சங்காரம் பண்ணினேன். என்ன சொல்ற பாருங்க, நான் கர்த்தர் சொல்ல கேட்டேன், கர்த்தரை அனுப்பின வழியா தான் போனேன், அமலேக்கின் ராஜா ஆகாகை கொண்டு வந்து, எவ்வளவு தந்திரமா பேசுறான். கொண்டு வந்துங்கிறது அவன் சாமுவேல் தீர்க்கதரிசி காதுல கொன்று வந்து இந்த மாதிரி ஒளிந்துட்டோம், அப்ப அந்த பிரச்சனை முடிஞ்சு போகட்டும், நாம ஆகா உயிரோடு வச்சுக்கிறது அவனுக்கு தெரியாம போகட்டும் அப்படி தந்திரமா அப்படி சொல்லி அப்போ அமலேக்கனை எல்லாம் சங்காரம் பண்ணிட்டேன் அப்படி சொல்றான். சாமுவேல் தீர்க்கதரிசி நம்பிடுவான்னு சொல்லிட்டு ஜனங்க தான் உங்களுடைய தேவனுக்கு பலியிடத்துக்கு சாபத்தின பொருளை கொஞ்சம் இந்த ஆடு மாடெல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க அப்படி சொல்றான். அப்பதான் சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, கீழ்ப்படிதை விட பலி ஒன்றும் பெருசு இல்லை, ஆண்டு பலி விரும்புறதுல கீழ்ப்படிதான் விரும்புறார் அப்படி சொல்லிட்டு. அப்போ இவன் உன்னை ராஜா இல்லா தள்ளிப்பட்டான்னு சொல்லும்போது இவன் நான் கர்த்தருடைய கட்டளையை நான் அவருடைய வார்த்தைகளையும் மீறினதுனால பாவம் செய்தேன், நான் ஜனங்களுக்கு பயந்து அவர் சொல்ல கேட்டேன்றான். இப்ப என்ன டக்குனு பிரிச்சு பேச்சு மாத்திக்கிறான், ஜனங்களுக்கு பயந்து தான் அப்படி செஞ்சிட்டேன்னு சொல்றான். அதாவது முதல்ல நான் தப்பு செய்யலாம், ஜனங்க தான் அப்படி சொன்னான். இப்போ நான் தான் தப்பு செஞ்சான்னு கண்டுபிடிச்சதுனால இப்ப என்ன பண்றான், ஜனங்களுக்கு பயந்து செய்தேன். அப்போ ராஜா ஜனங்களுக்கு பயப்படுதா, ஆண்டு பயப்படுதா? ஆண்டு பயப்படல, ஆண்டு கட்டளை மீறிட்டான். இப்போ ஜனங்களுக்கு பயந்தனால அப்படி செஞ்சேன்னு சொல்றான். அப்போ மாம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு உலகத்தை தான் பெரியப்படுத்தி பார்ப்பாங்க, உலகத்துக்கு தான் பயப்படுவாங்க, கர்த்தருக்கு பயப்படவே மாட்டாங்க. இதுதான் ராஜா நிலைமை. அப்போ நான் வரமாட்டேன், நீ போய்க்கோ, கர்த்தரோட தள்ளி போட்டான்னு சொல்லி சாமுவேல் போக பார்க்கறான். உடனே சாலியை பிடிச்சி இழுக்கிறான், கிழிஞ்சு போகுது. அப்போ கர்த்தர் உன்னை விட்டு ராஜ்யத்தை கிழிச்சு உன்னை பாரில் உத்தமனா இருக்குன்னு சோழனு கொடுத்துட்டான்னு சொல்லிடுறான். அப்போ சவுல் கொஞ்சம் தெரிஞ்சு போதும் அவனுக்கு, இனி நம்ம வேற வழி இல்லை, நாம அதிகாரத்தை பயன்படுத்த முடியும்னு சொல்லிட்டு அப்போ 30ஆம் வசனம் பார்க்கிறோம். அதற்கு அவன், நான் பாவம் செய்தேன், இப்பொழுது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீ என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாய் கர்த்தரை பணிந்து கொள்ள முடியும், என்னோடு கூட திரும்பி வாரும் என்றான். இது ஆர்டர், ராஜாவுடைய ஆர்டர் இது. நான் பாவம் செய்தேன், உனக்கு அவ்வளவுதானே வேணும், நான் ஒத்துக்கிறேன். இப்ப என்ன பண்ணு, என் பின்னால வா, என்னை கனம் பண்ணு, என் ஜனங்களுக்கு முன்னால் மூப்பர் முன்னால் என்னை கனம் பண்ணு. நீ இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னா ஒருத்தர் என்னை மதிக்க, மூப்பரும் மதிக்க மாட்டாங்க, ஜனங்களும் மதிக்க மாட்டாங்க, பட்டாளத்தார் யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க. அதனால நீ வந்து பணிந்து கொள்ள என்னோட சேர்ந்து அப்படி சொல்றான். பார்க்கிறான் சாமுவேல் தீர்க்கதரிசி, போச்சு இவன் ராஜா மீறிட்டான், கோவப்பட்டான், தெய்வ பயமே கொஞ்சம் கூட இல்லை. அப்ப நம்ம இப்ப கீழ் பணிஞ்சு அவங்க கூட போகலன்னா தலையை வெட்டி போடுவான். அதனால பேசாம போய் அவங்க கூட பணிந்து கொள்றான்னு பாக்குறோம். அடுத்து 16 2ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, பெத்லகேமுக்கு போ, அங்க போய் தாவீது மேல அபிஷேகம் பண்ணு சொல்லிட்டு. ஆனா இவன் பயப்படுறான், ஐயோ நான் போனது யாராவது இவன் சொல்லி சவுல் ராஜா தெரிஞ்சதுன்னா அவன் தலையை வெட்டி போடுவான்னு சொல்லி பயப்படுறான். அப்போ அதுக்கான வழி ஆண்டவர் சொல்றாரு. இப்படி இனி அவன் இந்த கடவுளுக்கோ சாமுவேல் தீர்க்கதரிசிக்கோ பயப்படுற மாதிரி இல்லை, அவன் துணிஞ்சிட்டான், எதையும் செய்து தன் ராஜ்யத்தை நிலைநாட்டிக் கொள்ள அவன் முடிவு பண்ணிட்டான்னு பாக்குறோம். அப்போ 14ஆம் வசனம் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 16:14, கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார், கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. அவ்வளவுதான். ஆண்டவர் எவ்வளவு பொறுத்திருந்து பார்த்தார், பார்த்தார், அவன் கீழ்ப்படியில போயிட்டார். இதுதான் ஆதியாகமத்துல 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல பரிசுத்த ஆவி மனுஷனோடு இருந்து போராடி போராடி கடைசியில அவர் சொல்றாரு, என் ஆவி என்றைக்கும் மனுஷனோட போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானேன்னு சொல்லிட்டு.
எப்போ முழுக்க முழுக்க மாம்சத்துக்கு போயிட்டானோ, ஆவியில முழுசும் ஆவியானவரை விட்டு தூரம் போயிட்டானோ, இனி ஆவியானவர் அவங்க கூட என்ன போராட என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் ஆண்டு எடுத்துட்டார். அவங்களை தண்ணியினால் அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டார். அப்போ இங்க திட்டமான வாசிக்கிறோம் ரோமர் 8:14, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். ஆகவே திட்டவட்டமா வசனம் இருக்குது. நாம் எப்போ ரட்சிக்கப்பட்டோமோ அதுல இருந்து தொடர்ந்து ஆவியானவர் நமக்கு வசனத்தை கொண்டு என்ன சொல்றாரோ ஒவ்வொரு சின்ன சின்ன காலத்திலையும் கேட்டு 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 நமக்குள்ள இருக்கிற இயேசு எப்படி நமக்குள்ள கிரியை செய்றார் அது ஆவியானவர் தான் தெரியும். ஆவியான வசனம் நமக்கு தெரியப்படுத்துறா, நம்ம கேட்டா போதும். அப்போ ஆண்டவர் நமக்குள்ள என்ன செய்யறாருன்னு பார்த்து பார்த்து அவரோட சேர்ந்து சேர்ந்து நடந்தோம்னா அதான் கிறிஸ்துவ ஜீவம், கிறிஸ்து அவனுங்கிற ஜீவியம். அப்படிதான் இருக்கணும். அப்படி இல்லாம ஆண்டவர் உள்ளத்துல ஏற்றுக்கிட்டு பின்னாலே, பரிசா ஏற்றுக்கிட்டு பின்னாலே நம்ம வருஷம் மதிக்காம ஆண்டவரையும் மதிக்காம நம்ம இஷ்டமா நம்ம மாம்சிலே நானுக்கு நானே பெரியவன் போனோம்னா எவ்வளவு நாளைக்கு ஆண்டு பொறுமையா இருப்பார்? சைலண்ட் ஆயிடுவார். அவ்வளோ பரிசுத்த ஆவியை நம்ம கொஞ்ச நாள் துக்கப்படுவார், கொஞ்ச நாள் व्यசனப்படுவார், கொஞ்ச நாள்ல சைலண்ட் ஆயிடுவார். அவ்வளோ அவித்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அழிவு தான் அடுத்த கட்டம், வேற வேலைய வழியே இல்லைன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் சந்தர்ப்பம் கொடுக்கிறார். எப்படிப்பட்டவங்களுக்கும் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். திரும்ப திரும்ப அவங்கள மீட்க யோதாசுக்கு எப்படி போராடினாரோ அந்த மாதிரி இவனுக்கும் சவுலுக்கும் ஆண்டு போராடுறார். 1 சாமுவேல் 18 அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிக்கிறோம். கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகினார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயப்படுறான் அப்படின்னு பார்க்கணும். 28ஆம் வசனத்துல கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். திட்டமா தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப தன்னை விட்டு விலகிட்டான்னு தாவீதோடு இருக்கிறார் தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப என்ன செய்யணும் இப்போ? அதுக்கான காரணம் என்ன? எப்படியெல்லாம் நம்ம ஆண்டவருக்கு விரோதமா போயிட்டோம், தாவீது விரோதம் பண்ணிட்டோம், கர்த்தருக்கு கீழ்ப்படியாத அதெல்லாம் அறிஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்து ஒப்பு கொடுத்தா திரும்ப ஆண்டு கிருபை பெற்றுக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் அவன் ரெடியா இல்லை. 24ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 24:18. ஆண்டவர் திரும்ப சவுலுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறார். சவுல் ராஜா தாவீதை கொல்ல போறான். ஒவ்வொரு கோயிலுக்குள்ள மலைஜால அதிகம் இருக்கிறான். அப்போ தாவீது பின்னாலே போய் அவன் வஸ்திரத்தொங்களை அறுத்துட்டு போயிடுறான். அப்புறம் தூரத்துல சொல்லி காட்டுறான். அப்போதான் சவுல் ராஜாவுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இப்போ அதை உணர்றதுக்கு. அங்க என்ன சொல்றான்? நீ எனக்கு நன்மை செய்ததை இன்று விளங்க பண்ணினாய். கர்த்தர் என்னை உன் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் நீ என்னை கொன்று போடவில்லை. ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால் அவனை சுகமே போக விடுவானோ? இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. நீ நிச்சயமா ராஜாவாய் இருப்பாய் என்றும் இஸ்ரவேலின் ராஜபாரம் உன் கையில் நிலைவரப்படும் என்றும் அறிவேன். இப்போதும் நீ எனக்கு பின்வரும் என் சந்ததியை வேறறுப்பதில்லை என்றும் என் தகப்பன் வீட்டாரில் என் பெயரை அழித்து போடுவதில்லை என்றும் கர்த்தர் மேல் எனக்கு ஆணையிட்டுக் கொடு என்றான். அப்போது தாவீது சவுலுக்கு ஆணையிட்டுக் கொடுத்தான். பின்பு சவுல் தன் வீட்டுக்கு புறப்பட்டு போனான். தாவீதும் அவன் மனுஷரும் அரணிப்பான இடத்துக்கு ஏறி போனார்கள்.
அப்போ இப்போ தெளிவா சொல்லிட்டான், நீ தான் ராஜா போற, நீ தான் செழிப்பா இருக்க போற, அப்போ நிச்சயமா என் கொண்டு வேற ஏற்றாது அப்படிலாம் சொல்றான். அதெல்லாம் தாவீது ஒத்துக்கிறான். சரி வா போ, நான் இனிமேல் ஒன்று விரோதம் பண்ண மாட்டேன், உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், வா நாட்டுக்கு அப்படின்னு கூப்பிட்டுக்கலாம். கூப்பிடல, அவன் மட்டும் போற. இவனுக்கு தெரியும் சவுல் ராஜா இருந்தாலும் எல்லாம் அந்த நேரத்துக்கு தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக அப்படி அன்பா பேசுறானே தவிர அவன் உண்மையாகவே மனம் திரும்பலன்னு தெரியும். அதனால தான் அவனை நம்பி நாட்டுக்கு போக முடியாது. அவன் திருப்பி அரண்மனைப்பான இடத்துக்கு போய் சவுல் ராஜா தெரியாம ஒளிஞ்சிருக்க தான் போறான் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் 26ஆம் அதிகாரம் 21ல இருந்து வாசம்னா திரும்ப ஒரு முறை சவுல் ராஜாவை கொல்றதுக்கு சான்ஸ் கிடைக்குது. அவன் தூங்கிட்டு இருக்கிறான். அவனை தாவீது தேட வந்து அங்கே மலையிலே ஒரு இடத்துல அப்போ இவன் தலைமாட்டில் இருக்கிற ஈட்டியும் சொம்பையும் எடுத்துட்டு போயிடுறான். தூரத்துல போய் தூங்கிட்டு இருக்கிறவங்களை எழுப்பி சொல்றான் இந்த மாதிரிலாம் நடந்ததை. அப்போ சவுல் என்ன சொல்றான் 21 வருஷத்துல, அப்போ சவுல், நான் பாவம் செய்தேன், என் குமாரனாய் தாவீதே திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையா இருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பும் செய்யேன். இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தப்பு செய்தேன் என்றான். அதற்கு தாவீது, இதோ ராஜாவின் ஈட்டி இங்கே இருக்கிறது, வாலிபர் ஒரு இப்புறம் வந்து அதை வாங்கி கொண்டு போகட்டும், கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பாராக. தெளிவா சொல்றான், கர்த்தர் அவனுடைய நீதிக்கும் உண்மைக்கு தக்கதாக பலனளிப்பார். அநீதி செய்தா உண்மையெல்லாம் போனா அதுக்கு பலனை அனுபவிச்சுதான் அவன், வேற வழி இல்லை. ஆகவே இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணியவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன். இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையா இருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தர் பார்வைக்கு அருமையா இருப்பதனால் அவர் என்னை எல்லா உபத்திரத்திலும் நீங்களாக்கி விடுவாராக என்றான். அப்பொழுது சவுல் தாவீது நோக்கி, என் குமாரனாய் தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்கள் செய்வாய், மேன்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான், சவுலும் தன் ஸ்தானத்துக்கு திரும்பி போனான். இப்போ என்ன ஆகுது, எல்லாம் சொன்னா அழகா பேசிட்டான், ஆனாலும் வா என் கூட வான்னு சொல்லி சமரசம் பண்ணி நட்பாகி அன்பா கூட்டு போக முடியல. இவனும் அவனை நம்பி போகலான்னு பாக்குறோம். அப்போ அவன் இருதயத்துல எந்த மாற்றம் வராத அளவுக்கு ரொம்ப இருதயம் கல்லா மாறி போச்சு அப்படின்னு பாக்குறோம். 28ஆம் அதிகாரத்துல கடைசியில ஒரு யுத்தம் வருது. யுத்தத்துக்கு போறதுக்கு இவன் பயப்படுறான். அப்போ ஊழியக்கார் மூலமாகவோ சொப்பனத்து மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவர் தனக்கு ஊரின் தும்மினாலோ எப்படியோ அவர் சித்த வெளிப்படுத்தான்னு பார்க்கறான். இல்ல, ஆண்டு பதிலே கொடுக்கல. ஏன்னா அவ்வளோ தப்பு பண்ணிட்டான். ஆண்டு எப்போ அவனுக்கு கீழ்ப்படியாம போனதுனால அவன் விட்டு விலகிட்டார். இனி அவனோட பேச அவர் ரெடியா இல்லை, அவன் அழியதான் போறான். அப்படிங்கும்போது அவன் எவ்வளோ கேட்டு பார்த்தா முடியல. ஆண்டு அவனுக்கு ஆலோசனை கொடுக்கவே இல்லை. அப்போ அவன் போறான், யுத்தத்துல செத்து போறான். எப்படி சாரான்னு பார்த்தா 2 சாமுவேல் 1:8 வாசிக்கிறோம். எந்த அமலேக்கனை கொல்லாமட்டானோ அந்த அமலேக்கு ஜாதி சேர்ந்த ஒருத்தன் தான் இவனை கொண்டு போடுறான். அதுல என்ன தெரியுது, நாம் நமக்குள்ள இருக்கிற மாம்சத்தை முற்றிலும் அழிக்காம விட்டோம்னா நிச்சயமா ஒரு நாள் நம்மள இந்த மாம்சம் அழிச்சு நரகத்துக்கு கொண்டு போயிடும். ஆகவே அதனால தான் வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் 5:32 தமக்கு கீழ்ப்படலுக்கு தேவன் தந்துள்ள பரிசுத்த ஆவி. பரிசுத்த நமக்கு கொடுத்து நம்ம ரட்சித்தார் உண்மைதான். ரட்சிக்கப்பட்ட பின்னால தொடர்ந்து ஆண்டு கீழ்ப்படி கீழ்ப்படி ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம்னா பரிசுத்தா நம்ம கூட வந்து நம்ம வழிநடத்தி கொண்டு போவார். இல்ல அவர் கீழ்ப்படிய இஷ்டம் இல்லை அப்படின்னா வசனம் நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கலாம், சபையிலும் தனியாகவும் பைபிள் படிச்சுட்டு இருக்கலாம். ஆனா கீழ்ப்படி இறுதி இல்லைனாக்க பரிசா நம்ம கொடுக்க மாட்டார், பரிசா நமக்குள்ள கிரியை செய்ய மாட்டார். நம்ம ஜீவிதத்துல ஆவியான கிரியை ஒன்றும் வராது. ஆனா யார் பரிசுத்தாவி கீழ்ப்படிறாங்களோ ஒவ்வொரு காரியத்துக்கும் நான் இல்லை, இனிமே என்னுடைய திட்டம் இல்லை, என் தீர்மானம் அல்ல, ஆவி என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லி ஆவியான சொல்ற மாதிரி நடக்கிறவங்க யாரோ அவங்க வாழ்க்கை கத்த தொடர்ந்து ஆவியின் அற்புதங்களை நிரப்பித்து அவங்க வாழ்க்கை மாத்திரம் அவங்களுக்கு கொண்டு அநேகரை மாற்றுவார். ஆனால் எபேசியர் 5:12 தெளிவாக சொல்லியிருக்குது, எங்கள் துன்மார்க்க எதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவினால் நிறைந்து கொண்டே இருங்கள். ஆக கிறிஸ்தவங்க ஒன்னா ரெண்டு நாள் அல்ல, உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒவ்வொரு நிமிஷமும் ஆவினால நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கணும். எந்த நேரமும் திரும்ப திரும்ப நமக்குள்ள மாம்சம் வந்து நம்ம அழிக்க தான் பார்க்கும். ஆனாலும் நம்ம தான் விழிப்பாக இருந்து ஆவியானவரே நம்ம நடத்த முடியாது ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து அவருக்கு அடங்கி கீழ்ப்படிஞ்சு கீழ்ப்படிஞ்சு ஒவ்வொன்றும் அவர் சித்த அறிஞ்சு அறிஞ்சு நடக்கணும். அப்பதான் நம்ம ஆண்டு வருகையில அவருக்கு ஏற்ற பரிசா காணப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவோம், ஒப்பு கொடுப்போம்.